ஆலியா மானசாவோட செல்வ செழிப்புக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில நியூ MLM மோசடி அண்ட் சைபர் கிரைம் புகார் குறித்த பரபரப்பான காரணங்கள் வந்துட்டு இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆலியா மானசா பற்றின செய்திகள் இணையத்தில் அதிகமாகவே வைரலாகுது. ரீசெண்டாக ஆலியா மானசா அவங்களுடைய கணவரை விவாகரத்து செய்து விட்டதா சிலர் பொருளியை கிளப்பி விட்டாங்க. ஆனால் அது குறித்து பதிலடி கொடுக்குற விதமாக இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நேற்று ஆலியா மானசா அண்ட் அவங்களுடைய கணவர் சஞ்சீவ் ரெண்டு பேருமே செல்லமாக சண்டை போட்டு விளையாடி ஒரு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் ஆலியா மானசா செல்வ செழிப்பாக வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறதுக்கு காரணம் ஒரு MLM நிறுவனத்தில் அவங்க செஞ்ச முதலீடு தான் அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆலியா மானசா பிரபல சேனல் ஒன்றில் பேசினதா பொய்யான தகவலை வந்துட்டு பரப்பிட்டு வராங்க. இது குறித்து சஞ்சீவ் அண்ட் ஆலியா சைபர் கிரைமில் புகார் கொடுத்துருக்குறாங்க. அதோட மக்களுக்குமே ஒரு சில வேண்டுகோள்களையும் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றியும் இதில் பார்க்கலாம். ஸோ ஆலியாவும் சஞ்சீவும் பார்த்தீங்கன்னா ராஜாராணி சீரியலில் ஒன்றா நடிக்கும் போதே காதலித்து சீக்கிரமே திருமணம் செஞ்சாங்க. இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. இப்போ சன் டிவியில் பார்த்தீங்கன்னா ஆலியா இனியா சீரியல்லையும் சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா கயல் சீரியல்லையும் வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான வதந்திகளுமே பரவுது. பொதுவாக பிரபலங்கள் அப்படின்னாலே வதந்திகளுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியா நம்ம சொல்லலாம். ஆனால் அதை ஒரு சிலர் கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் ஆலியாவுமே பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி வர வதந்திகளுக்கு பெரிய அளவில் அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. பட் இருந்தாலுமே கிடைக்கிற நேரங்கள் எல்லாமே அதுக்கு குறித்த விளக்கத்தையுமே அவங்க கொடுத்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆலியா மானசா பிரபல டிவி சேனல் ஒன்றில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியில் ஆலியா மானசா தான் இவ்வளோ செல்வ செழிப்போட காரு, வீடு, பைக்கு இந்த மாதிரியா விதவிதமாக வாங்கி குவிக்கிறதுக்கு காரணம் தான் தன்னுடைய பணத்தை குறிப்பிட்ட ஒரு MLM நிறுவனத்தில் முதலீடு செஞ்சிருக்கிறதாகவும் அதனால் தனக்கு எதிர்பாராத அளவுக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பணத்தை யூஸ் பண்ணி தான் இந்த அளவுக்கு வசதியாக தன்னால் இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரியா ஆலியா மானசா பேசினதா ஒரு பொய்யான தகவல் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரவிட்டு வருது. அதோட அந்த MLM நிறுவனம் ஒரு லிங்கையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த லிங்கை தொட்டு உள்ளே போனால் 26,000 ரூபாய் பணம் கட்டுறது போல் ஆரம்பிக்குது. இப்படி ஒரு MLM நிறுவனம் ஆலியாவோட பேரை சொல்லி இணையத்தில் பார்த்தீங்கன்னா பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற நிலையில தான் இந்த நிறுவனத்தை சார்ந்தவங்க குறிப்பிட்ட சில பிரபலங்களுக்கும் ஃபோன் பண்ணி ஆலியா மானசா எங்களுடைய நிறுவனத்தில் பணத்தை முதலீடு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால் அந்த பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பணத்தை முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி ஆலியாவுக்கு ஃபோன் பண்ணி இதை பற்றி விசாரிச்சிருப்பாங்க போல. ஆலியா அதுக்கு நான் இப்படி எதுவுமே சொல்லவே இல்லையே, நான் அந்த பேட்டி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது, ஆனால் அதில் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோட அவங்களுடைய கணவரும் இது பொய்யான தகவல் அப்படிங்கிற மாதிரியாவும் இது குறித்து விளக்கம் கொடுத்துட்டு வராரு. ஸோ இது ரிலேட்டடாக நாங்கள் சைபர் கிரைமில் புகாரும் கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் மக்கள் யாரும் தயவு செஞ்சு ஏமாந்துட வேண்டாம் இந்த மாதிரியாவும் ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா இப்போ ரிக்வெஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அதோட நாங்கள் வீடு, காரு, பைக்கு இந்த மாதிரியா எல்லாமே EMIயில் தான்ப்பா வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கு இப்போ வரைக்குமே நாங்கள் வட்டி கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதோட நாங்கள் ரெண்டு பேருமே நடிக்கிற பணத்தில் தான் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் போயிட்டுருக்குது. இது போக நாங்கள் வேற எதுலேயுமே முதலீடு செய்யலை அப்படிங்கிற மாதிரியாவும் ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா இப்போ விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.